வணக்கம் யுவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் பகுதி எழுபத்தி ஆறை காண்போமா? பிருதுவினால் பூமாதேவி மிகவும் மகிழ்ந்தாள். பூமியானது வளமாக்கப்பட்டது. வேள்விகளே செய்யாமல் கற்றறிந்த அந்தணர்கள் மற்றும் மா முனிவர்களின் வருத்தத்திற்கு ஆளாகி மரணித்த வேணனும் பிருது என்ற நல்ல மகனை பெற்றதால் பகவானின் ராஜ்யத்தை அடைகின்றான். நல்ல மகனை பெற்றவன் நல்ல உலகை அடைவான். மன்னர் பிருதுவின் நூறு அஸ்வமேத யாகங்கள். மாமுனிவர் மைத்ரேயர் கூறினார், அன்பார்ந்த விதுரனே, மன்னர் சரஸ்வதி நதிக்கரையின் கீழ் திசையில் நூறு அசுவமேத யாகங்கள் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார். அதற்கு சதாஸ்வமேதம் என்ற பெயர். அந்த நிலப்பகுதி பிரம்மவர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. அந்த நிலப்பகுதி ஸ்வயம்புவ மனுவின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. உலகில் இன்பம் அனுபவிக்கவோ அல்லது ஆட்சி செலுத்துவதற்காகவோ வருபவர்கள் ஒவ்வொருவரும் மற்றவர்கள் மீது பொறாமை மிக்கவர்களாக உள்ளனர். இது போன்ற ஒரு வெறுப்பினை தேவர்களின் தலைவனான இந்திரனிடம் கூட காண முடிந்தது. தேவேந்திரன் பல முறை பல மனிதர்களிடம் பொறாமை கொண்டிருந்திருக்கிறான். அவன் குறிப்பாக பொறாமைப்படுவது பலன் தரும் செயல்கள், யோக பயிற்சிகள் மற்றும் சித்திகள் மீதுதான். உண்மையில் அவனால் அவற்றை தாங்கிக் கொள்ள இயலாது. அந்த செயலை சீர்குலைக்க எண்ணுவான். அவனது வெறுப்புக்கு காரணம் அவனுடைய அச்சமேயாகும். இந்திரன் அச்சப்படுவதற்கான காரணம் இது போன்ற வேள்விகள் மற்றும் யோக சித்திகளின் மூலம் ஒருவன் இந்திர பதவியை அடைந்துவிட முடியும். அதனால் தனது பதவி எங்கே பறிபோய் விடுமோ என்ற எண்ணம் காரணம். அதனால் அவர்கள் மீது அவன் வெறுப்பு கொள்கிறான். உலகில் ஒருவன் வளர்ச்சியினை மற்றவர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். அதனாலேயே உலகில் உள்ளவர்கள் மத்சர எனப்படுபவர். எனவேதான் ஸ்ரீமத் பாகவதமானது முழுக்க முழுக்க நிர்மத்சர, அதாவது துவேஷம் அற்றவர்களுக்கானது. ஒவ்வொரு மனிதனும் காழ்ப்புணர்ச்சியிலிருந்து விடுபடவில்லை என்றால் அவன் வாழ்க்கையில் முன்னேற இயலாது. நிச்சயமாக பக்தியில் முன்னேற முடியாது. நம்மால் இந்த கலியுகத்தில் இது போன்ற வேள்விகளையும் செய்ய இயலாது. அதனால் பக்தி தொண்டு மிகவும் முக்கியமாகும். பதவி மோகத்தில் இருந்த இந்திரனுக்கு காழ்ப்புணர்ச்சி குறையவில்லை.
ஸ்ரீமத் பாகவதம். யத்ர யஜ்ஞபதி சாட்சாத் பகவான் ஹரிர் ஈஸ்வரஹ அன்வபூயத சர்வாத்மா சர்வலோக குரு பிரபுஹு.
பகவான் ஸ்ரீ விஷ்ணுவே அனைத்து உள்ளங்களிலும் பரமாத்மாவாகவும் அனைத்து லோகங்களுக்கும் தலைவராகவும் அனைத்து வேள்விகளின் பலன்களை அனுபவிப்பவராகவும் விளங்குகின்றார். அவர் பிருது மன்னர் நடத்திய வேள்வியில் தனிப்பட்ட முறையில் கலந்து கொள்கிறார். இந்த ஸ்லோகத்தில் சாட்சாத் என்னும் வார்த்தை மிகவும் முக்கியமானதாகும். பிருது மன்னர் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் சக்தி ஆவேச அவதாரமாவார். பகவான் ஸ்ரீ விஷ்ணு வேள்விச்சாலையில் தோன்றிய போது அவருடன் பிரம்மதேவன், சிவபெருமான், அனைத்து கிரகங்களின் ஆதிபத்திய தலைமை தேவர்கள் மற்றும் அவர்களின் அடியவர்கள் அனைவரும் சேர்ந்து வந்தனர். பகவான் சித்தலோகத்தை சேர்ந்தவர்களினாலும் வித்யாதர லோகத்தை சேர்ந்தவர்களினாலும் திதியின் வாரிசான அசுரர்கள் மற்றும் யட்சர்களினாலும் சூழ்ந்து வரப்பட்டார். பகவானுடைய தலைமை துணைவர்களான சுனந்தனும் நந்தனும் உடன் வந்தார்கள். பகவானின் பக்தி தொண்டிலேயே எப்பொழுதும் ஈடுபட்டிருக்கும் பக்தர்களான கபிலர், நாரதர், தத்தாத்ரேயர், மகா முனிவர்கள், சனத்குமாரர்கள் தலைமையில் யோக சக்திகளின் தலைவர்கள் ஆகிய அனைவரும் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவுடன் சேர்ந்து அந்த மகா வேள்வியில் கலந்து கொண்டனர். அன்பான விதுரனே, பிருது மன்னனால் செய்யப்பட்ட இந்த சிறந்த வேள்வியில் இவ்வுலகம் முழுவதும் ஒரு காமதேனு போல் மாறியது. வேள்வி செய்வதினால் தினசரி வாழ்க்கைக்கு தேவைப்பட்ட அனைத்து பொருள்களும் வழங்கப்பட்டன. தற்காலத்தில் இத்தகைய வேள்விகளை செய்ய இயலாது. அதற்கு பதில்தான் நாம சங்கீர்த்தனமே மிக உயர்வாக சொல்லப்பட்டுள்ளது. சங்கீர்த்தன யஜ்ஞமாக இந்த கலியுக தர்மத்திற்கு கூறப்பட்டுள்ளது. இந்த நாம சங்கீர்த்தனம் நமது வாழ்க்கை அமைதியாகவும் பேராசை இன்றியும் இருக்க உதவும். பிருது மன்னரின் வளங்கள் உயர்வதைக் கண்டு தாங்க முடியாத தேவர்களின் தலைவன் இந்திரன் அவர் வளத்தை பெருக்குவதை தடுத்து நிறுத்த முயன்றான். பிருது மன்னர் அனைவருக்கும் சிறந்த பரிசுகளை அளித்து மகிழ்வித்தார். நான்கு வகையான உணவுப் பொருட்கள் அதிகமாக உற்பத்தி செய்யப்பட்டன. நான்கு வகையான உணவுப் பொருட்கள்: சாவ்ய மென்று தின்னும் உணவு, லேஹ்ய நக்கி உண்ணும் உணவு, குஹ்ய அப்படியே விழுங்கும் உணவு, பேய பருகுகின்ற உணவு. நூறாவது அஸ்வமேத யாகம். பிருது மன்னர் தனது கடைசி அஸ்வமேத யாகத்தினை செய்து கொண்டிருந்த பொழுது யாருடைய கண்களுக்கும் புலனாகாதவாறு தேவேந்திரன் யாகத்திற்காக வைத்திருந்த குதிரையை திருடினான். இதனை அவர் பிருது மன்னர் மீது கொண்ட வெறுப்பினாலேயே செய்தான். தேவேந்திரன் சதக்ரது என்ற பெயரினாலும் அழைக்கப்படுகிறான். நூறு அஸ்வமேத யாகங்கள் செய்தவன் என்பதே அதன் பொருளாகும். பிருது மன்னர் நூறு யாகங்களை செய்து முடித்து விட்டால் எங்கே தன்னை மிஞ்சி விடுவாரோ என்ற அச்சத்தினால் யாகத்தை மேலும் தொடரா வண்ணம் தடை செய்தான். குதிரையை திருடிக்கொண்டு வெளியே வந்த பொழுது துறவி போல் வேடம் அணிந்து வந்தான். இந்திரன் விண்வெளியில் பறந்து கொண்டிருந்த பொழுது மாமுனிவர் அத்திரி அவனை கண்டு கொண்டதோடு நடந்ததையும் புரிந்து கொண்டார். பிருது மன்னரின் மைந்தனிடம் அத்திரி முனிவர் இந்திரனின் தந்திரத்தை பற்றி கூறியவுடன் அவன் மிகுந்த ஆத்திரம் கொண்டு இந்திரனை கொல்வதற்காக அவனை தொடர்ந்து சென்றான்.
ஆனால் இந்திரனின் துறவி வேடத்தை கண்டவுடன் மன்னரின் மகன் இந்திரன் மீது அம்பை தொடுக்கவில்லை. நாட்டுக்கு திரும்பினான். இதை கண்ட அத்திரி மகரிஷி இந்திரனை வென்று குதிரையை திரும்பி கொண்டு வராதது கண்டு மீண்டும் அவனிடம் இந்திரனை வென்று வரச் சொன்னார். பிருது மன்னரின் மகன் மீண்டும் இந்திரனை துரத்தினான். இப்பொழுது இந்திரன் என்ன செய்ய போகின்றான் என்பதனை பகுதி எழுபத்தி ஏழில் காண்போமா? இந்த ஸ்ரீமத் பாகவதத்தினை எளிய தமிழில் நமக்காக எழுதி தந்தவர் திருமதி கீதா வீரராகவன் அவர்கள். உங்களுக்காக வாசித்திருக்கிறேன். நீங்களும் கேட்டு இன்புறுங்கள். நன்றி, வணக்கம்.